ஆமாம், அதாவது தண்ணியில் கடுக்காய் பொடி எவ்வளோ கடுக்காய் பொடி வேணுமோ தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கலந்துட்டு கலக்கி அது பச்சையாக இருக்கும்போதே சூடு பண்ணணும்.
ஆ ஆ ஆ சரி
சூடு பண்ணிங்கன்னா நல்லா கொதித்து நுரை வரும்.
சரி.
ரொம்ப சீக்கிரம் வந்துடும். டீ போடுற மாதிரியே தான் டக்குன்னு நுரை வந்துடும். நுரை வந்ததும் சூடு பண்ணுறதை நிறுத்திட்டு இறக்கி நாட்டு சர்க்கரை வேணுங்கிற அளவுக்கு கலந்து தேனும் சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
நாட்டு சர்க்கரை சேர்த்து விருப்பம் படுற அளவுக்கு அது ஃப்ரீயாக போகலை அப்படின்னா அடுத்த நாள் தேன் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ
இல்லை நாட்டு சர்க்கரையே வேலை செய்யுதுன்னா தேன் தேவையில்லை.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ
ஆமாம், கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி அதில் நாட்டு சர்க்கரை கலந்து தட்டு போட்டு மூடி வச்சிடணும்.
ஆ ஆ
மூடி வச்சதை ஒன்றா நைட்டு படுக்க போகும்போது குடிச்சிடணும்.
ஆ ஆ
3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் அதிகபட்சம்.
ஆ
அதுக்குள்ளே முழிச்சிடணும்.
ஆ
முழிச்சா உடனே ஃப்ரீயாக போயிடும். இந்த அபார சுத்திக்கு இது எல்லா காலத்துலையும் வேலை செய்யும்.
ஓஹோ.
குளிர்காலத்தில் மட்டும் கடுக்காய் பொடியும் தேனும் சேர்த்தாவே போயிடும். மற்ற எல்லா நேரத்துலையும் வந்து தண்ணியாக சாப்பிட்டா தான் போகும் கடுக்கா.
ஓஹோ.
இதை ஒன்றா நைட்டு சாப்பிட்டு படுத்துடணும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் விடிஞ்ச உடனே வந்து வயிறு க்ளீன் ஆகிடும்.
ஆ
இல்லைன்னா காலையில் எழுந்த உடனே குடிச்சிடணும். இந்த காலையில் எழுந்த உடனே குடிக்கணும்னா 3 மணி அந்த டைமுக்கு எந்திரிச்சு குடிக்கணும்.
ஓஹோ. ஆ ஆ ஆ
எந்திரிச்சு குடிச்சிட்டு கவுந்து படுத்துடணும்.
ஆ ஆ
இல்லை சின்னதாக ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சாலும் நல்லது.
ஓஹோ. ஆ
அந்த தூக்கம் வந்து ஒரு மணி நேரம், 40 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சோம்னாலும் ஃப்ரீயாக போயிடும்.
ஆ ஓஹோ.
அதுக்கேற்ற மாதிரி எத்தனை மணிக்கு முழிச்சு குடிக்கணுமோ குடிச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி இடையில எந்திரிச்சு அதை குடிச்சிட்டு மறுபடியும் சின்னதாக தூக்கம் போட்டோம்னா மறுபடியும் கண் திறந்த உடனே போயிடும்.
ஆ சரி, அப்ப நம்ம சுட வச்சு ஆகணும். அதுக்குள்ளே மூடி வச்சு குடிக்கும் போது ஆறிடும்ல, சூட்டோட குடிக்கணுமா?
லேசாக சூடு இருந்தாவே போதும்.
லேச சூடுறாலே போதும். ஆ ஆ ஆ
ஆமாம், குளிர்காலத்துக்கு தான் சூடாக குடிக்கணும்.
ஆ
வெயில் காலத்துக்குலாம் சூடு அதிகமாக குடிச்சிங்கன்னா அந்த டீ, நம்ம டீ சாப்பிடுமே அந்த சூடுல குடிச்சிங்கன்னா போகாது.
ஓ, இப்ப நான் அதான் அப்ப அந்த நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆ சரி சரி.
பூரா ஆவியாயிடும். ஆவியாகி வயிறு முழுக்க கும்முன்னு அடைஞ்சு கேஸாக நிற்குமே ஒழிய அது கீழே இறங்காது.
ஆ ஓஹோ.
ஆமாம், குளிர்காலத்துக்கு மட்டும்தான் அதை சூடு பண்ணி குடித்தோம்னா இந்த குளிருக்கும் இந்த சூட்டுக்கும் சரியாக இருக்கும்.
ஆ
குளிர்காலத்தில் ஜில்லுன்னு குடிக்கக்கூடாது, சளி பிடிச்சிக்கும்.
ஓஹோ.
கடுக்கையாக இருந்தாலும் அதுலேயும் சளி பிடிக்கும். அதே போல் இந்த தூங்கி எந்திரிக்கிறது, குட்டி தூக்கம் போடுறது சின்ன தூக்கமாக இருக்கணும். 1 மணி நேரம் அதிகபட்சம் அல்லது 1.5 மணி நேரம்.
ஆ
அதுக்கு மேலே தூங்கினோம்னா இந்த கடுக்காயை குடிச்சது வந்து தண்ணியாக நெஞ்சில் ஏறிக்கும்.
ஓஹோ.
நைட்டு குடிச்சிட்டு படுத்து எழுந்திரிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி பண்ணிக்கலாம்.
தூங்குற போது 8, 9 மணி 10 மணிக்கு தூங்குற போது அந்த நேரத்தில் குடிச்சு படுக்கலாம்ல?
ஆமாம் ஆமாம்.
சரி, எப்படியும் 10, 11 மணி 10:30 மணி 11 மணி ஆயிடும்.
அது சரியா இருக்கும்.
அப்படி குடிச்சு படுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி.
அது லேசாக வெது வெதுப்பு இருந்தாலே போதுமானது, வெயில் காலம்.
Right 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 right.